இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, மே மாதம் பதினொன்றாம் நாளின்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் லாக்கோனி நகர் புனிதர் இக்னேசியஸ் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த இக்னேசியஸ்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். இவர் கிபி ஆயிரத்தி எழுநூத்தி ஒன்றாம் வருடம் டிசம்பர் மாதம் பத்தாம் நாளன்று சார்டினியா அரசில் உள்ள லக்கோனி நகரில் உள்ள ஒரு ஏழை விவசாயி குடும்பத்தில் பிறந்தார். இவரது திருமுழுக்கு பெயர் பிரான்சிஸ்கோ இக்னேசியோ வின்சென்சோ ஆகும். தமது பெற்றோருக்கு உதவுவதற்காக வயல்வெளிகளில் உழைத்த வின்சென்சோ தமது இளம் வயதில் தீவிர நோயால் தாக்குண்டு மிகவும் வேதனை அடைந்தார். தமது நோய் குணமானதும் கப்புச்சின் இளம் துறவியர் சபையில் சேர்ந்து தமது வாழ்வை இறைவனுக்கு அர்ப்பணிப்பதாக வேண்டிக் கொண்டார். இவரின் மன்றாட்டை இறைவன் கேட்டதால் இவர் பூரண குணமடைந்தார். நலமடைந்த இவர் தமது பெற்றோர் பிரான்சிஸ்கன் சபையில் சேருவதற்கு மறுப்பு தெரிவித்ததால் தாம் இறைவனிடம் செய்த சத்தியத்தை மறந்து போனார். அதன் பிறகு ஒரு நாள் தனது இருபதாம் வயதில் குதிரை சவாரி செய்கையில் குதிரையின் மீதிருந்து கீழே விழுந்ததில் பலமாக அடிபட்டார். அப்போதுதான் அவர் இறைவனிடம் செய்த சத்தியத்தை மீண்டும் நினைவு கூர்ந்தார். மீண்டும் இறைவனிடம் இறைவேண்டல் செய்தார். இம்முறை புனிதர் அசிசியின் பிரான்சிஸின் அவர்களை உதவிக்கு வேண்டி ஜெபித்தார். ஆனால் தன் நோய் கண்டிப்பாக குணமாக வேண்டும் என்று ஜெபிக்காமல் இறைவன் விருப்பமானால் குணமாகட்டும் என்று ஜெபித்தார். இம்முறை அவரது பெற்றோர் பிரான்சிஸ்கன் சபையில் சேர்வதற்கு மறுப்பு எதுவும் தெரிவிக்கவில்லை. இவர் புனிதர் லாரன்ஸை தனது தனிப்பட்ட முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டார். இக்னேசியஸ் கக்லியரி என்னுமிடத்தில் இருந்த கப்புச்சின் துறவற மடத்தில் இணைய அனுமதி வேண்டினார். ஆனால் இவரது பலவீனமான உடல்நிலை கண்ட துறவு மடத்தின் தலைமை பொறுப்பில் இருந்தவர்கள் தயங்கினார்கள். செல்வாக்குடைய நண்பர் ஒருவரின் தலையீட்டால் இவருக்கு மடத்தில் அனுமதி கிட்டியது. இக்னேசியஸ் நாற்பது வருடங்களுக்கும் மேலாக தமது மடத்தில் இருந்த துறவியுடன் நட்புடனும் சுமூகமான உறவுடனும் அனைவரையும் மகிழ்ச்சிப்படுத்தியும் உதவி செய்து வாழ்ந்தார். பிறருக்கு பணிவிடை செய்து வாழ்ந்தார். ஆனால் அவர் பிறரை பற்றி ஒரு சிறிய அளவில் கூட குறை கூறவில்லை. அவரின் உதடு கடுமையான சொற்களை ஒரு நாளும் உச்சரிக்கவில்லை. அவருக்கு வேலை பளு அதிகமான போதும் பிறரிடம் அதை ஒப்படைக்காமல் முன்முறுவலுடன் செய்து முடிப்பார். தனது வாழ்நாட்களில் தனது உடலில் ஏற்பட்ட ஒவ்வொரு நோய்களையும் இறைவனிடம் இறைவேண்டுதல் செய்தே குணம் பெற்றார்.
தமது வாழ்வின் இறுதி இரண்டு வருட காலம் கண் பார்வை இல்லாது வாழ்ந்தாலும் தமது அன்றாட பணிகளை செய்வதை தவிர்க்கவில்லை. இக்னேசியஸ் கிபி ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு மே மாதம் பதினொன்றாம் நாளன்று மாலை சுமார் மூன்று மணி அளவில் கக்லியரி நகரில் மரணமடைந்தார். இவ்வாறு தனது வாழ்நாள் முழுவதும் இவர் தனது வாழ்நாட்களில் நூற்றி இருபத்தி ஒன்று அற்புதங்களை நிகழ்த்தியதாக கூறப்படுகிறது. இவ்வாறு பிறரை நேசித்து இறைப்பாதையில் நாள்தோறும் நடந்து தனது பணியை செவ்வனே நிகழ்த்தி பல புதுமைகளை நிகழ்த்திய இப்புனிதரை கொண்டாடும் நாமும் இவரை போல் நல்ல பொறுப்புள்ளவர்களாக வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.